Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்றைக்கி ஆக்சுவலி ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிகவும் ஆபத்தான நாள், எச்சரிக்கையான நாள். அப்படி என்ன அப்படிங்கிறத கேட்குறீங்களா? இன்றைக்கி வந்து செப்டம்பர் 21ஆம் நாள், தமிழ் மாதம் 6வது மாதமான புரட்டாசியுடைய 5ஆம் நாள். கிழமை இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணமானது மகாலய அமாவாசையில் நடைபெறுது. இந்த கிரகணம் நடைபெறுறது வந்து இன்னைக்கு இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் தான் நடக்குது. இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:29 மணிக்கு முடிவடைகிறது. கிட்டத்தட்ட நீண்ட கிரகணமாக நடக்கக்கூடிய இந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி வீட்டை எப்படி சுத்தம் செய்யணும் அப்படிங்கிற முறையை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இது ரெண்டு கிரகணமும் நடக்க முடிந்ததுக்கு பின்னாடி வீடை சுத்தம் செய்யணுங்கிறது குறிப்பிடப்படுது. கிரகணம் நடக்கிறது இந்தியாவில் தெரியாமல் இருந்தாலும் கிரகணம் நடக்கிறது நடக்குது. அப்போ கண்டிப்பாக கிரகணங்கள் போது கிரகங்கள் ஒன்று சேர்ந்து சில கதிர்வீச்சுக்களை வெளிவிடும். அது வந்து கிரகணம் தெரியாமல் இருந்தாலும் அந்த கதிர்வீச்சு கண்டிப்பாக நாம் வாழக்கூடிய இடத்துல விழும். அதனால் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி வீடை சுத்தம் செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி நாளைக்கு வீடை எப்படி சுத்தம் பண்ணும் அப்படிங்கிற முறையை தான் சொல்ல போகிறேன். ஏன்னா விடிகாலம் தான் கிரகணம் முடிந்தது, நீங்கள் அப்போ தூங்கிட்டு இருப்பீங்க, அதனால் எதுவும் செய்ய முடியாது. அதனால் மறுநாள் வந்து திங்கக்கிழமை காலையில் எந்திரிச்சு எப்படி வீடை சுத்தம் செய்யணும் அப்படிங்கிற முறையை தான் சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் அந்த முறையை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை பண்ணி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு ஃபுல்லாக வந்து சுத்தம் பண்ணிடுங்க. கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஏன் வீடை சுத்தம் பண்ணும் அப்படிங்கிற மெயின் காரணத்தை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதெல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு நாளில் தான் இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இதனுடைய நேரத்தை வந்து தெரிஞ்சு இந்த நேரத்தில் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. சனாதன தர்மத்தில் கிரகண காலமானது மிகவும் புனிதமாகவும் செல்வாக்கு மிக்கதாகவும் கருதப்படுது. கிரகண நேரங்கிறது ஆன்மீக பயிற்சி, மந்திரம், தியானம் மற்றும் தானம் செய்வதற்கு சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் செய்யப்படக்கூடிய புண்ணிய செயல்கள் பன்மடங்கு வெகுமதிகளை அளிக்கும் மற்றும் வாழ்க்கையில் பாவங்களை வந்து நீக்கும். ஸோ இது வேதங்கள்லேயே குறிப்பிடப்படுது. 2025 ஆண்டின் இறுதி சூரிய கிரகணமானது இன்னைக்கு தான் நடைபெற போகுது. செப்டம்பர் 21ஆம் தேதி இரவு நிகழ்கிறது. இது இந்தியாவில் தெரியவில்லை என்றாலும் இது ஜோதிடம் மற்றும் மத ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு எச்சரிக்கையான நாளாக கருதப்படுது. இந்த சூரிய கிரகணம் இன்னைக்கு எப்போது எங்கு தெரியுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
இந்திய நேரப்படி இந்த கிரகணம் செப்டம்பர் 21ஆம் தேதி இன்னைக்கு இரவு 11 மணிக்கு தொடங்கி செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 3:23 மணிக்கு முடிவடைகிறது. இந்த கிரகணம் இந்தியாவில் கண்ணுக்கு தெரியாது. எனவே சூத காலங்கிறது இங்கு காணப்படாது. இருப்பினும் இந்த சூரிய கிரகணம் ஆஸ்திரேலியா, அண்டார்டிகா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், வடக்கு இது அப்புறம் தெற்கு பசிபிக் கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் நியூசிலாந்து போன்ற உலகின் பிற பகுதிகளில் நேரடியாகவே தெரியும். நேரடியாக தெரிந்தாலும் அங்கு வாழக்கூடிய பகுதி மக்கள் நீங்கள் அனைவரும் வீடியோ பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கக்கூடாது. அதுக்குன்னு பிரத்யேகமாக ஒரு கண்ணாடி இருக்கும். அதை போட்டு தான் வானத்தில் நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பார்க்கணும். ஆக்சுவலி இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் என்னென்னா பித்ருக்கள் புகழ்ந்த மகாலய அமாவாசை. இன்றைக்கி மகாலய அமாவாசையில் சூரிய கிரகணம் சங்கமிக்கக்கூடிய நாளாக அமைஞ்சிருச்சு. ஆக்சுவலி இந்த கிரகணத்துடைய சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசை தான். பித்ருபட்சத்தின் கடைசி நாளான இன்று, அதாவது சர்வ பித்ரு அமாவாசையான இன்று முன்னோர்களை சிறப்பாக நினைவு கூர்ந்து தர்ப்பணம், பிண்டதானம் மற்றும் தானங்கள் மூலம் அவங்க விடை பெறுவாங்க. இந்த நேரத்தில் இன்னைக்கு சூரிய கிரகணம் மற்றும் பித்ரு அமாவாசையில் இணைப்பு மிகவும் அரிதானது மற்றும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே சாதகர்களுக்கு, அதாவது நம்மளுக்கு நல்லது. கிரகணத்தின் போது செய்யப்படக்கூடிய தானம் நேரடியாக அவங்களுக்கு போய் பலனை தரும். இன்றைக்கி மகாலயபட்ச அமாவாசையில் இன்றைக்கி இதில் சூரிய கிரகணம் வந்ததுனால நம்ம செய்யக்கூடிய தினம், அதாவது நம்ம செய்யக்கூடிய அந்த தானம், நம்ம செய்யக்கூடிய அந்த எல்லாமே நேராக அவங்கள போய் அடையும். ஸோ இன்றைக்கி கிரகணத்தின் போது என்ன செய்ய வேண்டுங்கிற விஷயங்களை சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது என்றாலும் மத நம்பிக்கைகள் படி கிரகணத்தின் போது சில செயல்கள் மிகவும் புனிதமாக கருதப்படுது. அதனால் இன்றைக்கி கிரகணத்தின் போது விஷ்ணு அல்லது சிவன் பெயரை வீட்டுக்குள்ளேயே உச்சரிக்கணும். ஓம் ஆதித்யாய வித்மகே தீவகராய தீமிகே தன்னே சூரிய பிரசோதயா, இந்த சூரிய கடவுளுடைய மந்திரத்தை இன்னைக்கு ஊதணும். மேலும் கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி குளிக்கணும், தியானிக்கணும், தானம் செய்யணும். அதெல்லாம் எப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அப்புறம் இன்றைக்கி கிரகணத்தின் போது என்ன செய்யக்கூடாதுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. கிரகணத்தின் போது கிரகணம் தெரிய பகுதியில் சாப்பிடுவது, சமைப்பது, தூங்குவது அல்லது எந்த சுப காரியங்களும் செய்வது தடை செய்யப்படுது. இருப்பினும் இந்தியாவில் கிரகணம் கண்ணுக்கு தெரியாததால் இந்த விதிகள் பிணைக்கப்படவில்லை. இங்கு நீங்கள் கடவுளை நினைத்து பக்தியோடு தானம் செய்தாலே போதும். ஸோ இதுதான் கிரகணத்தை பற்றிய தாள்கள். ஸோ இப்போ கிரகணத்தை பற்றிய தாள்களை பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்ததாக கிரகணம் நடக்கக்கூடிய இன்றைய நாள் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி நாளை நாள் எப்படி வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற முறையை சொல்ல போகிறேன். ஸோ கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி வீட்டை எப்படி சுத்தம் செய்யணும் அப்படிங்கிற முறையை இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க.
பொதுவாக சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய காலத்தில் எந்த வேலையுமே இன்னைக்கு செய்யக்கூடாது. ஆனால் கிரகணம் முடிந்தவுடன் சில வேலைகளை கட்டாயம் செய்ய வேண்டும். அவை கிரகணத்தால் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகள்லேருந்து உங்களை பாதுகாப்போம். பூமி, சூரியன் மற்றும் சந்திரன் ஒரே கோட்டில் வரும்போது இன்னைக்கு சூரிய கிரகணம் ஏற்படுது. இதே போல தான் சந்திர கிரகணமும் ஏற்படுது. சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில பூமி இருந்தால் சூரிய ஒளி சந்திரனை அடைய முடியாது. அது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. இதே சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் வரும்போது சூரியன் ஒளி பூமி அடையாத நிலை ஏற்படும். அது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது. இன்னைக்கு நடைபெறுவது சூரிய கிரகணம் தான். ஆக்சுவலி சூரிய கிரகணமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக மற்றும் ஜோதிடத்தில் இரண்டுமே அசுபமானவைகளாக கருதப்படுது. கிரகண காலத்தில் எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும் என்பது இன்றளவு சொல்லப்படுது. அதனால் கிரகணம் முடிந்ததும் நீங்கள் வீடை முழுவதுமே கழுவி விட்டு அதன் பின்னர் கங்கை, அதாவது வைகை, காவிரி போன்ற புண்ணிய நதி நீரை பயன்படுத்தணும். அந்த தண்ணீரை வீடு ஃபுல்லாக வந்து தெளிக்கணும். கற்பூரம் கங்கை நீரில் கலக்கும்போது கிரகணத்தினால் வீட்டில் ஏற்பட்ட மோசமான விஷயங்களை, விளைவுகளை நீக்கிவிட்டு எதிர்மறை ஆற்றலை நீங்கும் பொருட்டு இப்படி செய்யப்படுது. அதனால் இன்னைக்கு கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி நாளை திங்கட்கிழமை ஃபஸ்ட்டு வேலையாக மாப் போட்டுருங்க. கிரகணம் முடிந்த பின்னர் வீட்டை சுத்தம் செய்யும் போது அந்த நீரில் இந்த பொருட்களை கலந்துருங்க. எலுமிச்சை பழம் மற்றும் கல்லுப்பு, அதாவது கடல் உப்பு என்று சொல்லப்படக்கூடிய கல்லுப்பு, இதை ரெண்டையும் சிறிது கலந்து அந்த நீரை பயன்படுத்தி வீடு ஃபுல்லாக துடைக்கிறது நல்லது. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய நச்சுக்களும் நீங்கும். அதோடு வீட்டில் நல்ல மனமும் குளிர்ச்சியும் உண்டாகும். அதன் பின்னர் வீட்டில் பூஜையில் தீப தூபம் காட்டுவது நல்லது. கிரகணம் முடிந்த பின்னர் இப்படி தான் வீட்டை வந்து சுத்தம் செய்யணும். அப்புறம் கிரகணம் முடிந்த பின்னர் நன்றாக தலைக்கு குளித்து விட்டு பஞ்சகாவியம் எனப்படக்கூடிய பால், தயிர், நெய், பசுவின் கோமியம், சாணம் ஆகியவை கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய அறைகளில் எல்லாம், மூலைகளில், படுக்கைகளில், புல்வெளிகளில் இதை வந்து தெளிக்கணும். அதாவது பஞ்சகாவியம் எனப்படக்கூடிய பால், தயிர், நெய், பசுவின் கோமியம், சாணம் ஆகியவையெல்லாம் ஒரு தண்ணீரில் கலந்து வீட்டில் இருக்கக்கூடிய அறைகள் எல்லா மூலைகள்லையும், படுக்கை, புல்வெளிகள்லையும் தெளிக்கணும். இந்த கலவை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தீய சக்திகளையும் நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால் இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு மெயினாக வந்து ஒரு சிவப்பு துணியில் 100 கிராம் அரிசி, 100 கிராம் தயிர் ஆகியவை கலந்து அதில் ஒரு தேங்காய் வைத்து உங்கள் வீட்டின் ஈசானிய மூலையில் ஆரம்பித்து விட்டு முழுவதும் சுற்றுங்க. பின்னர் அந்த சிவப்பு துணியில் உள்ள பொருட்களை அப்படியே ஓடக்கூடிய நீரில் வந்து விட்டு விடுங்க.
ஸோ இதுதாங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம். அப்புறம் இன்றைக்கி சூரிய கிரகணம் முடிந்துருச்சுன்னா மறுநாள் நாளை நாள் மல்லிகை எண்ணெயை உபயோகித்து விளக்கு வைங்க. ஸோ நாளை முழுவதும் இந்த தீப சுடர் விடுவது நல்லது. அதோடு தீப தூபம் காட்டுவது நல்லது. ஸோ இந்த முறையில் தாங்க நீங்கள் நாளை நாளைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தம் செய்யணும். ஸோ இந்த சுத்தம் செய்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உடனே வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த கிரகணம் நடக்கிறத பற்றி தெரிஞ்சு கிரகணத்திற்கு பிறகு வீடை எப்படி சுத்தம் பண்ணுமோ அந்த மாதிரி பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.